என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட செய்தியினை நிச்சயமாக என் குழந்தை நீ கேட்டு முடிக்கும் நேரம் பெருமகிழ்ச்சி அடைவாய். உன் தாயானவள் உனக்கென கொண்டு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து தருகிறது என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை எந்த நேரத்திலும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் உனக்கு சரியாக நான் தெரியப்படுத்த நினைக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நம் தெய்வங்களின் அருளால் பெற்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்று சனி மகா பிரதோஷ நாள் என்பதனால் இந்த நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் மனதார வழிபட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக இன்று நீ முடிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்காக யார் இருக்கிறார்கள் இல்லை என்பதனை பற்றியெல்லாம் நீ ஒரு நொடிப்பொழுதிலும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நான் ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொண்டு வந்து உன் கைகளில் தந்து கொண்டே இருப்பேன். உன்னோடு நான் என்னவெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு நான் நிறைவாக தந்துவிட நினைக்கிறேன். என் பிள்ளையே, எவ்வளவுதான் இந்த பிரச்சனைகள் உனக்குள் வருவதாக இருந்தாலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிய வைக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்காக ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை முழுமையாக என்னிடத்தில் தந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் நான் வந்து கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக மிகுந்த மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். எல்லா நேரமும் நாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமானால் அத்தனையும் நமக்கான மகிழ்ச்சியை நம் கைகளில் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அத்தனை விஷயங்களும் நமக்கான மாற்றத்தை நம் கைகளில் நிச்சயமாக கொண்டு வந்து தர வேண்டும். இதை எல்லாவற்றையும் உணர்ந்து உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் சர்வ நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை தருமல்லவா? சனி மகா பிரதோஷ நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் உன்னிடத்தில் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக சிவபெருமானினுடைய அருள் உனக்கு நிறைவாக கிடைத்துவிடும். இந்த பொருளை யார் வேண்டுமானாலும் இன்று தன் கைகளில் வைத்திருக்கலாம். இதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த பொருளை வைத்திருப்பதற்கு யாரும் தீட்டு நேரமெல்லாம் பார்க்க வேண்டாம். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த பொருளை நீ உன்னுடைய கைகளில் வைத்திருக்கலாம் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கின்றேனோ, உன் தாயானவள் நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நான் உனக்கு சரியாகவே தந்துவிட வேண்டும் என்றுதான் எண்ணுகின்றேன். எதிலும் உனக்கு குறை வைத்து விடக்கூடாது. எந்த விஷயத்திலும் உனக்கு நான் துன்பங்களை தந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது, உன்னோடு நான் பயணிக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நான் இருந்து என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் சரியாக நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உனக்காக எப்பொழுதுமே உன்னோடு தான் இருக்கிறாள் என்பதனை புரிந்து கொண்டால் சனி மகா பிரதோஷ நாளில் நான் உன்னிடத்தில் இந்த செய்தியினை சொல்ல வந்ததற்கான காரணங்களை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் எதையெல்லாம் நடத்துகிறேன், எந்த விஷயத்தை எல்லாம் தெளிவுபடுத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று ஆசை கொண்டாயோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக காண வேண்டும். எதையுமே நீ இழந்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையுமே நாம் தொலைத்து விடக்கூடாது. நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்களையும் நம்மை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளையும் நாம் எப்பொழுதும் நமக்கானதாக கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையை நம்முடையதாக மாற்றிவிட வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணிக்கொண்டும் வருத்தப்பட்டும் கொண்டிருக்காமல் உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை தேடி வருவது அத்தனையும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அத்தனையையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் பிள்ளைக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியானபடி நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு எதை தந்தாலும் அதை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானினுடைய கோயிலுக்கு செல்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த நேரத்தில் நீ உறுதி செய்து விடலாம், உன்னோடு சிவனின் அருள் நிறைவாக கிடைத்திருக்கிறது என்று, உன்னோடு சிவபெருமான் நிச்சயமாக நிறைந்திருக்கிறார் என்று. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாரோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த விஷயத்தை நிறைவாகவும் நிச்சயமாகவும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, நல்ல நேரம் ஒருவருக்கு ஆரம்பித்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு தர வேண்டிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் இந்த நாளில், அதாவது சனி மகா பிரதோஷ நாளில் கிடைக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? நான் சொல்கின்ற இந்த பொருள் என்னவென்று என் பிள்ளை யோசிக்கிறாயா? அம்மா, நீ வளவளவென்று பேசிக்கொண்டிருக்காமல் எந்த பொருள் என்று சொல்லிவிட்டாயானால் நான் அப்பொழுதே தெரிந்து கொண்டு வெளியே சென்றிருப்பேனே என்று நீ சொல்லலாம். என் தங்கமே, நீ சொல்வது எல்லாம் சரிதான். இந்த வாழ்க்கையில் உன்னை ஒவ்வொரு விஷயங்களும் தேடி வருவது எல்லாம் சரிதான். உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திட்டாலும், உனக்காக இந்த வாழ்க்கை எந்த விஷயங்களை பற்றி சொல்லிவிட்டாலும் அத்தனையையும் தாண்டி உனக்கென ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. உனக்கென இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று இருக்கின்றது. இதையெல்லாம் நீ உணர்ந்தால்தான் உனக்கான பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும். இதையெல்லாம் நீ உணர்ந்தால்தான் உனக்கான பெருமகிழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும். இனி உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை இனியும் உனக்கு கொடுக்க வேண்டிய ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு.
தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உன்னை தொடர்ந்து வந்து இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக உன்னை பெருமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால், நான் என்ன சொன்னாலும் எத்தனை நேரம் பேசினாலும் என் பிள்ளையினால் அதை கேட்க முடியும். ஏனென்றால் எதையும் கடமைக்காக என் பிள்ளை செய்யவில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்க வேண்டும் என்று நல்ல மனதோடு செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை இனியும் உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? அதாவது திருநீறு அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு இன்று நிச்சயமாக என் குழந்தை திருநீறு வாங்கி கொடுத்து அவரின் மனதை நீ குளிர வைக்கலாம். என் குழந்தையே, அதுபோல இன்று நிச்சயமாக உன் நெற்றியில் விபூதி வைத்துச் செல். என் குழந்தையே, அப்படி இல்லை என்றால் உன்னுடைய கைப்பையிலாவது ஒரு காகிதத்தில் மடித்து நீ கொஞ்சம் விபூதியை எடுத்துச் செல். என் குழந்தையே, இதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் என்ன இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாவற்றையுமே தாண்டித்தான் நாம் வாழப்போகிறோம் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களையும் கடந்துதான் நாம் வாழப்போகிறோம் என்பது முதலில் உன்னுடைய தெளிவான புரிதலில் இருந்து கொண்டிருக்க வேண்டும். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் உன்னோடு உன் அம்மா உன்னை கைப்பிடித்து நடக்கும் பொழுது நீ அந்த சிவனின் அருளை பெற்று விட்டால் அது போதும். வேறெதுவும் உனக்கு வாழ்க்கையில் தேவைப்பட போவதில்லை. வேறு எந்த விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் காயங்களை தந்துவிடப் போவதில்லை. என் பிள்ளையே, பொதுவாகவே உடலில் ஏதேனும் தோல் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ அல்லது ஏதேனும் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலோ ஏதேனும் விஷயங்கள் ஏற்பட்டாலோ அந்த நேரத்தில் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய தெய்வமானது உனக்கு ஏதாவது ஒரு வகையில் உறுதுணையாக இருப்பது உண்மைதானே. அப்படி பார்க்க போனால் இன்று இந்த பிரதோஷ நாளில் சிவனின் அன்பை நீ பெற வேண்டும். அவருக்கு பிடித்த பொருட்களை ஏதேனும் ஒன்றை நீ நிச்சயமாக அவருக்கு படைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் கூட நான் சொல்வது போல இந்த விஷயத்தை நிச்சயமாக நீ செய்து விட்டால் அது போதும். அது என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையின் முழுமையான மகிழ்ச்சியை ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் உனக்கு நான் சொல்லும் பொழுது எல்லாமே கடினமாக இருக்கலாம். அத்தனையுமே உனக்கு இந்த வாழ்க்கையின் துன்பங்களை தருவதாக தோன்றலாம். ஆனால் நான் சொல்வது போல நீ இதையெல்லாம் செய்து பார். திருநீறு என்ற ஒன்றை நீ இன்று சிவபெருமானை மனதார வேண்டிக் கொண்டு நெற்றியில் விட்டுச் செல். நிச்சயமாக உனக்கு மிக பெரியதொரு மாற்றத்தையும் மிகப்பெரிய திருப்பத்தையும் இன்று உனக்கு கொடுத்தே தீரும். இந்த வாழ்க்கை எதிர்பாராத பல தருணங்களை உனக்கு கொடுத்திருக்கின்றது. எதிர்பாராத பல வாய்ப்புகளையும் உனக்கு கொடுத்திருக்கின்றது. இதிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தையும் உனக்குள் தந்திருக்கின்றது. இதையெல்லாம் உனக்கு கொடுக்கும் பொழுது நீயும் சரியாக இந்த வாழ்க்கையை வழிநடத்துவாயானால், சரியாக நீயும் கடந்து செல்வாயானால் நிச்சயமாக நீ நினைத்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நடந்தேறும். எத்தனையோ பொருட்கள் சிவனுக்கு பிடித்ததாக இருக்கும் பொழுது நான் திருநீரை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டல்லவா? திருநீறு என்பது எல்லோரும் பயன்படுத்திவிடக்கூடிய ஒரு பொருள். அது சாம்பலிலிருந்து எரிந்து வருவதனால் அதனை நிச்சயமாக எல்லோருமே பயன்படுத்தி கொள்ளலாம். தீட்டு நேரம் என்று யாருக்கும் கிடையாது. எந்த தீட்டு நேரமாக இருந்தாலும் அங்கே இந்த திருநீறு முதலிடத்தை பிடிக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அம்மா எதையுமே உன்னிடத்தில் தேர்ந்தெடுத்து தெளிவுபடுத்தி சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேர்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாவற்றையுமே நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து தரும் பொழுது அது எதுவோ என்று நினைத்து என்னை விட்டு விடாதே. என்னவோ என்று சொல்லி என்னை விட்டு நீ விலகி விடாதே. நான் இருந்து உனக்கு தருவது எல்லாம் எப்பொழுதுமே உனக்கான மாற்றத்தை நிச்சயமாகவும் உறுதியாகவும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி எந்நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் நல்ல நேரங்கள் தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.